மோடி ஒரு சில்லற, உச்ச கட்டம் சில்லற. எவ்வளோ தாட்டி ப்ரூவ் பண்ண முடியும், எப்படி எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? இதை கேளுங்க. எபிஸ்டின்ட்டு ஒன்று ஆறு, ஜெஃப்ரி எபிஸ்டின் நினைக்கிறேன். ஒரு ஒரு புரோக்கர், ஒரு பிம்ப், யங் கேர்ள்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணுவான். யங் கேர்ள்ஸ், வர்ஜின், நீங்கள் அது இதுன்ட்டு சொல்லிட்டு வேற வேற பிராக்கெட் பேர் கொடுத்து பொலிட்டீஷியன்ஸ்க்கு சப்ளை வேலை பண்ணிட்டு இருந்தான். இஸ்ரேலுக்கு சேர்ந்தவன், மொசாடோட ஏஜென்ட்டுங்கிறாங்க நிறையா பேர். ட்ரம்ப்போட பேரும் அந்த ஃபைல்ஸில் இருக்கு. ட்ரம்ப் வந்து எபிஸ்டின் கூட நின்று நிறையா ஃபோட்டோஸ் இருக்கு. எபிஸ்டினோட பார்ட்டிக்கெல்லாம் போவார். எபிஸ்டின் பார்ட்டினா sex parties, sex orgy parties. ஒரு மோசமான ஆள். ஃபைனலாக அரெஸ்ட் ஆயிட்டான். சிறையிலே அவனை வந்து கொலை பண்ணிட்டாங்கிறாங்க. ஸோ அது ரொம்ப ஃபேமஸாக எபிஸ்டின் ஃபைல்ஸ். என்ன பண்ணுறதுன்னா, பொலிட்டீஷியன்ஸ், பிரைம் மினிஸ்டர்ஸ், பிரசிடென்ட்ஸ், ராஜா இவங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணிட்டு பல நாட்டை வந்து கையில் வச்சிருக்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு தந்திரத்துக்கு ஒரு ஆள் இவன் எபிஸ்டின். இவன் மோடி கிட்ட மோடியோட பேரை மென்ஷன் பண்ணி ஒரு இமெயில் எழுதுறான். அது மோடியோட பேர் மென்ஷன் பண்ணாவே மோடி தப்பாயிடுவானா? சரி, மோடியை பத்தி ஒரு சின்ன ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. மோடி வந்து குஜராத்ல சிஎம்மா இருக்கும் போது ஒரு பொண்ணை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. யாரு? பிரதீப் சர்மா சொல்லி, கலெக்டர் புஜ். நீங்கெல்லாம் கூகுள் பண்ணுங்க இதை. பிரதீப் சர்மா வந்து புஜ்ல ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் பண்றாங்க. இந்த அர்த்குவேக் அப்புறம், குஜராத் அர்த்குவேக் பயங்கரமா நடந்ததுக்கு அப்புறம் அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது மோடி இன்ட்ரடியூஸ் பண்றாரு, இந்த அம்மா தான் இந்த ப்ராஜெக்ட் எடுத்துச்சுன்ட்டு. மோடி அந்த அம்மாவை பார்த்த உடனே முடியல மோடினால. உடனே அந்த அம்மாவுக்கு உளுந்து மனுஷன். இது ப்ரூஃபோட இருக்கு, அதனால கொந்தளிக்காதீங்க ரொம்ப. டே சொங்கி மங்கிங்களா, என்னடா பண்றது? நீங்க ஒரு ஜல்சா பார்ட்டி, உன்னோட ஹெட்டே ஜல்சாக்காரன், அதனால தான் ரேபிஸ்டுக்கு சப்போர்ட் பண்றான்ல இவன். அதுக்கும் வரேன் இப்போ. சரி, இந்த இந்த குஜராத் ஆர்கிடெக்டுக்கு வந்துடுறேன். மோடிக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. மோடி பிடிச்சி போடவன்னு அந்த மோடி இந்த பொண்ணை வச்சுக்கிறாரு. பிரதீப் சர்மாவை சிறை காமிச்சிடுறாரு. இப்போ சிறையில் இருக்கான் மனுஷன், பத்து பதினஞ்சு வருஷமா சிறையில் இருக்கான் பிரதீப் சர்மா. எடுத்து பாருங்க. இதுல ஒரு டேப் முக்கியமா, ஆர்கே சிங்கல் குஜராத் ஏடிஎஸ்ல ஒருத்தர் இருக்காரு, ஏடிஎஸ் சீஃப் சிங்கல்ன்ட்டு. அவர்கிட்ட டேப்ஸ் இருந்தது.
அவர் ஏடிஎஸ் சீஃபா இருக்கும்போது அமித்ஷா கூட பேசுற டேப்ஸ் இருக்கு. அது ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் கிட்ட கொடுக்கப்படுது, சாரி எஸ்ஐடி கிட்ட, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கிட்ட கொடுக்கப்படுது. அமித்ஷாவை விசாரிக்கும் போது ஆர் கே சிங்கலும் ஒரு குற்றவாளி, அமித்ஷா மேல கொலை வழக்கு வருது. அப்போ இந்த டேப்ஸ் எல்லாம் வெளியே வந்துருது. இந்த டேப்ஸ்ல ரொம்ப தெளிவா என்ன சொல்லுதுன்னா, அமித்ஷா கேட்கிறார் சிங்கல் கிட்ட, அந்த பொண்ணு எங்க போயிட்டு இருக்கா? அப்போ சிங்கல் சொல்றாரு அங்க போயிருக்கா. அந்த பொண்ணோட அப்பா எங்க போயிருக்காரு? அங்க போயிருக்காரு. சரி, நான் சாஹிப் கிட்ட சொல்லிடுறேன். சாஹிப்னா மோடி, நான் சாஹிப் கிட்ட சொல்லிடுறேன். ஆ, அந்த பொண்ணோட தம்பி எங்க போயிட்டு இருக்கான்? ஸோ குஜராத்தோட ஏடிஎஸ் அந்த டைம் ஞாபகப்படுத்துறவங்களுக்கு அக்ஷர்தாம் இஷ்யூ எல்லாம் நடந்தது, டெரரிஸ்ட் அட்டாக் ஆச்சு. அப்போ ஏடிஎஸோட முழு கவனம் எங்க இருக்கணும்? நாட்டோட பாதுகாப்பு மேல இருக்கணும். ஆனா ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடோட முழு கவனம் மோதிக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ, மோடி எந்த பொண்ணை வச்சுக்கிட்டாரோ அந்த பொண்ணும் அவங்க ஃபேமிலியை துரத்துறதுல வர்றதுல போறதுல இருக்கு. சோ இந்த மோடி, இந்த கொடுமையான மனுஷன் மோடியோட பேரு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவர் ஃபைல்ல மென்ஷன் பண்றாரு. என்னங்கிறாரு? As per advice, as per advice Modi Israel போயிட்டாரு. அங்க ஆடினாராம் பாடினாராம், யூஎஸ் பிரசிடென்ட்காக பண்ணாராம், எல்லாம் நம்ம சொன்ன மாதிரி நடந்துருச்சுங்கிறாரு. Work is done. என்ன ஒர்க் is done? ஒரு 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 பொம்பளை புரோக்கரு, ஒரு பொம்பளைன்னு சொல்ற வார்த்தையை தப்பா இருக்குங்க, ஒரு broker who is pushing women to flesh trade, அவன் கூட உனக்கு என்னடா தொடர்பு? அவன் கூட உனக்கு என்னடா பேச்சு? அதுவும் அவன் அன்னைக்கு கன்விக்டட் கிரிமினல் இல்லை, பட் அன்னைக்கு அவன் என்ன செய்யறாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்போ உனக்கு அவன் கூட என்ன பேச்சு? அவன் கூட உனக்கு என்ன வேலை? மோடி கேட்கணும். எவ்வளவு சில்லறத்தனம் இது, எவ்வளவு சில்லறத்தனம். சரி, இப்ப இந்த விஷயம் வெளியே வந்த உடனே மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், ஆமா மோடி உண்மைதான், அங்க போனது இஸ்ரேல் போனது உண்மைதான், ஆனா மீதி இந்த கன்விக்டட் கிரிமினல் சொல்றதெல்லாம் ஒரு பக்வாஸ், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிறான். நீ ஒண்ணுமே இல்லாத சொல்லும் போதே டே டவுட் வந்துருச்சுடா, உறுதிடா. சுப்பிரமணியம் சாமி கொஞ்ச நாள் முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தாரு, மோடி மாட்ட போறான், எபிஸ்டின் ஃபைல்ல மாட்ட போறான், அவன் பேர் வரப்போகுது. வந்து விட்டது, வந்து விட்டதே இமெயில் வெளியே. இன்னும் அது உண்மையா நிறைய நிறைய இருக்கு. இன்னும் அமெரிக்கன் கவர்மெண்ட் நிறைய உழைச்சி வச்சிருக்கு, சிலது விஷயத்த வெளியே விட்டுருக்கு, இன்னும் நிறைய வெளியே வரப்போகுது. என்ன கொடுமையான ஆளியா நீ! சி, உச்சத்திலேயே இது வரைக்கும் கரெக்டா ஒருத்தர் மனுஷன் பிறந்திருக்கானா இந்தியால, அவன் மோடி தான் பிறந்திருக்கான். அடானி கிட்ட கொடுத்துட்டான், அவன் கிட்ட கொடுத்துட்டான்லாம் வேற விஷயம், இந்த நாடை வித்துட்டான் அது வேற விஷயம். இங்க முஸ்லீமை வந்து துன்படுத்துவாங்க, லோக்கல்ல இருக்க முஸ்லீம்ஸை. ஆனா major stake hold of our companies, அது ரிலையன்ஸா இருக்கட்டும், அடானியோட பவர் டிரான்ஸ்மிஷன் லைனா இருக்கட்டும், இதெல்லாம் முஸ்லீம் கம்பெனிஸ்க்கு வித்துட்டு இருக்காங்க. கத்தார், அராம்கோ, இன்டர்நேஷனல் ஹோல்டிங்ஸ் இவங்களுக்கு வித்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த முஸ்லீம் இந்து எல்லாம் இல்லை இவங்களுக்கு, நாட்டு செக்யூரிட்டி எல்லாம் இல்லை இவங்களுக்கு.
சில்ட்ரன் அவ்வளோ சில்லற. மோடி ஒரு ஒரு தாட்டி நான் பெண்களை காப்பாற்றுவேன் சொன்னப்போ டவுட் வந்துருச்சு, டே ஏதோ நடக்க போகுது. அதே மாதிரி இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் வரலாறுலேயே கன்விக்டட் ரேபிஸ்டுக்கு பரோல், பரோல் மேல பரோல், பரோல் மேல பரோல், மன்னிப்பு மன்னிப்பு, பில்கிஸ் பானு கேஸ்ல மன்னிப்பு, போ ஃப்ரீயா போ, வெளியே போ. எவ்வளோ சில்லற மனநிலைங்க, எவ்வளோ சில்லற மனநிலை. அதுக்குன்ட்டு ஒரு ஒரு கூட்டம் இருக்கே இந்த ஆளுக்கு கூஜா தூக்குறதுக்கு. அத்தான் பெரிய வருத்தம், இந்த ஆளுக்கு ஒரு கூஜா தூக்க ஒரு கூட்டம் இருக்கு. சரி, எனிவே எபிஸ்டின் ஃபைல்ஸ் வந்து விட்டது. Modi die of shame man, die of shame. கொஞ்சம் கூட மான வெக்கம் சூடு சொன்ன இருந்தா உனக்கு எங்கடா இருக்கு போகுது? நீ எங்களெல்லாம் சாவடிச்சு தாண்டா போக போற.